வரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் வந்தமை தருவது அண்ணே ரூயா வார்த்தை வாழ்வு தருவது வந்தேரு ஆண்டவர் வார்த்தை வண்டமை தருவது உண்மை உடலுகள் வாழ்வில் உடரட்டும் ஆண்டவர் வல்லமை தருவது அல்லேலூயா எண்ணிக்கை இருபத்தி நான்கு இரண்டு கடவுளின் ஆவி அவர் மேல் இறங்கியது எந்த குழந்தைக்கும் சிறப்பு வகுப்பு எடுப்பதில்லை தாய் தந்தையின் அன்பை புரிந்து கொள்வதற்கு எந்த மருந்து மாத்திரைகளும் தரப்படுவதில்லை பெற்றோரின் குணநலன்களை பெற்றுக்கொள்வதற்கு எந்த மென்பொருளும் பொருத்தப்படவில்லை ஒவ்வொருவரின் அன்பை புரிந்து கொள்வதற்கு உறவில் பிறக்கும் அன்பிற்கு எந்த அறிவியலும் பதில் சொல்ல முடியாது இது எல்லா எல்லைகளையும் கடந்த கடவுளின் படைப்பாற்றலின் ரகசியம் கடவுளின் ஆவி நம்மேல் இருப்பதையும் அந்த ஆவியே நம்மை இயக்குகிறது என்பதையும் உணர்ந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் தடையாயிருப்பது எதுவோ கடவுளுக்கும் நமக்கும் இருக்கும் தெய்வீக பிணைப்பு உறுதிப்பட நம் அன்புணர்வு இறைவன்பால் இணைக்கப்பட வேண்டும் யாரும் இல்லை என்ற தனிமை உணர்வும் யாராவது வேண்டும் என்ற மனித இயக்கமும் கடந்து உணர்வுகளுக்குள் பயணித்து உணர்வுகளை செம்மைப்படுத்தி கொண்டால் ஆளுமையில் மாற்றம் ஏற்படும் ஆன்மீகத்தில் ஏற்றம் கிடைக்கும் நமஜபம் இயேசுவே உணர்வுகளில் முதிர்ச்சியையும் எண்ணங்களில் தெளிவையும் தாரும் இயேசுவே உணர்வுகளில் முதிர்ச்சியையும் எண்ணங்களில் தெளிவையும் தாரும் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவளப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியரளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயி உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானக தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையை ஆமை காத்திடும் இறைவன் என்னோடு விலகி விலகிவிடாமல் நிலைக்கிடும் மீட்பர் என்னோடு யாருக்கு நான் அஞ்ச வேண்டும் யாருக்கு நான் பயப்பட வேண்டும் யாருக்கு நான் அஞ்ச வேண்டும் யாருக்கு நான் பயப்பட வேண்டும் கைவிடாமல் காத்திடும் இறைவன் என்னோடு விலகி விலகிவிடாமல் நிலைக்கிடும் மீட்பர் என் i என்றும் என்னை அணுகாது என் அது நெருங்காது தீமை என்றும் என்னை அணுகாது என் உறைவிடத்தை அது நெருங்காது என்னை தாங்கும் இறை தூதர்கள் பாழையம் இறங்கி காத்திடுவார் என்னை தாங்கும் இறை தூதர்கள் பாழையம் இறங்கி காத்திடுவார் அடைவிடாமல் காத்திடும் சு இறைவன் என்னோடு ி விடாமல் நிலைத்திடும் ஏசு மீட்பர் என்னோடு என் பகைவரும் நண்பராகிடுவார் உமக்கு அஞ்சினால் நடப்பதனால் என் பகைவரும் நண்பராகிடுவார் தாங்கும் இறை தூதர்கள் பாழையம் இறங்கி காத்திடுவார் என்னை தாங்கும் இறை தூதர்கள் பாழையம் இறங்கி காத்திடுவார் கைவிடாமல் காத்திடும் ஏசு இறைவன் என்னோடு விலகிவிடாமல் நிலைத்திடும் ஏசு மீட்பர் என்னோடு வாழ்விலே ஆசி பெறுகிடுமே உன் குரல் சப்தம் ஏற்பதனால் என் வாழ்விலே ஆசி பெறுகிடுமே என்னை தாங்கும் இறை தூதர்கள் பாழயம் இறங்கி காத்திடுவார் என்னை தாங்கும் இறை தூதர்கள் பாழயம் இறங்கி காத்திடுவார் அடைவிடாமல் காத்திடும் ஏசு இறைவன் என்னோடு விலகிவிடாமல் நிலைத்திடும் இயேசு மீட்பர் என்னோடு எத்தனை வந்தாலும் சுடர் ஒளிர்ந்து நான் எழுந்திடுவேன் இடர்கள் எத்தனை வந்தாலும் சுடர் ஒளிர்ந்து நான் எழுந்திடுவேன் என்னை தாங்கும் இறை தூதர்கள் பாழையம் இறங்கி காத்திடுவார் என்னை தாங்கும் இறை தூதர்கள் பாழையம் இறங்கி காத்திடுவார் கைவிடாமல் காத்திடும் இயேசு இறைவன் என்னோடு நிலைத்திடும் நிலைக்கிடும் மீட்பர் என்னோடு கைவிடாமல் காத்திடும் இயேசு இறைவன் என்னோடு விலகிவிடாமல் நிலைத்திடும் இயேசு மீட்பர் என்னோடு யாருக்கு நான் நஞ்சர் வேண்டும் யாருக்கு நான் பயப்பட வேண்டும் யாருக்கு நான் நஞ்சர் வேண்டும் யாருக்கு நான் பயப்பட வேண்டும் கைவிடாமல் காத்திடும் ஏசு இறைவன் என்னோடு விலகிவிடாமல் நிலைக்கிடும் ஏசு மீட்ப என்னோடு ூலகில் நிறைவேறுவது போல வநுலகிலும் நிறைவேறுதல் எங்கள் லஞ்சாட உணவை எங்களுக்கு தான் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தியும்